சேனல் நம்ம yoga's channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய கேட்டிருந்தாங்க, அக்கா ரச ரெசிபி போடுங்கன்னு. ஒரு புது சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து பிள்ளைங்க 2 பேர் தங்கியிருக்காங்களாம். அந்த பிள்ளைங்க கேட்டாங்க, அக்கா எங்களுக்கு ஒரு 2 பேர்த்துக்கு ரசம் வைக்கிறது மாதிரி நீங்கள் ஒரு ரெசிபி போடுங்க, ரசம் சிம்பிளாக வைக்கிறது மாதிரின்னு. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரசம் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதத்தோட எல்லாத்துக்குமே சாப்பிட சூப்பராக இருக்கும். வாங்க அந்த ரசம் தான் இப்போ இன்றைக்கி ரெசிபி பார்க்க போகிறோம். ரசம் வைக்கிறது எப்படின்னு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி நம்ம வீடியோ காமிச்சிடலான்ட்டு இதில் கொஞ்சமாக மிளகு, சீரகம், பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இங்கே கருவேப்பிலை, வரமிளகா 2 எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே மல்லித்தழை, இங்கே புளி வந்து நம்ம 2 பேர்த்துக்குன்னா சும்மா ஒரு கோழி குண்டு அளவு போதும் புளி ஊற வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு 3 தக்காளி நல்லா இப்படி 3 தக்காளி நல்லா அலசி நல்லா கல் உப்பு போட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா பிசைஞ்சிருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிடணும். நான் 3 தக்காளி போட்டு பிசைஞ்சிருக்கேன். நான் மொதல் உப்பு சேர்க்கலை, அதனால் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் இப்போ உப்பு போட்டிருக்கிறேன். இப்படி நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து புளி, இந்த புளி வந்து நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கிறணும். புளியை சேர்த்துட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து ஒரு 2-3 பேர்த்துக்கு ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரசத்துக்கு வந்து நல்லா கரைச்சாச்சு. நம்ம புளி எல்லாமே கரைச்சிட்டு பாருங்கள். கரைச்சி எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து தக்காளி பழமும் நல்லா போட்டுங்க பாருங்கள். நல்லா கரைச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம கரைச்சிக்கிறணும். கரைச்சிட்டு இது வந்து 2-3 பேர் சாப்பிட்லாம் நல்லா தாராளமாக. அந்த ரசம் வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். நல்லா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பில் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா வெடிச்சிடணும் கடுகு. அதிலே வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிற மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம் சேர்த்துக்கிறணும். வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துடணும். ரசத்துக்கு வந்து பெருங்காயத்தூள் நல்லா நிறையவே போடுங்க. பெருங்காயத்தூள் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கிடணும். மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துடலாம். நல்லா இந்த வதக்கி இந்த ரசத்தை இப்படி வதக்கி நம்ம ஊற்றி செஞ்சு பாருங்கள். அதனால் வீடே ஒரு மணமாக இருக்கும், ரசம் மணம். பக்கத்து வீட்டில் கூட கேட்பாங்க, நல்லா ரசம் மணக்குது எப்படின்னு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதக்கிடணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிறது வந்து நல்லா கிளறிக்கங்க. இப்படி இப்படி நல்லா தக்காளி பழம் எதுவும் வடிகட்ட வேண்டாம். ஏன்னா நம்ம புளியெல்லாம் வடிகட்டினது தக்காளி பழம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதக்கிடணும். இப்போ சேர்க்கக்கூடாது. லாஸ்ட் நம்ம வந்து நுரக்கட்டி இறக்குறப்ப தான் நம்ம மல்லித்தழை சேர்க்கணும். இந்த ரசம் சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, தக்காளி பழம் சேர்த்துடலாம்.
கொஞ்சம் நல்லா நுர கட்டட்டும். நுர கட்டினதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க ரசத்தை வந்து அந்த பக்கம் நம்ம மாற்றி வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு வறுவலுமே இந்த ரசத்துக்கு வந்து காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடாய் வச்சாச்சு. இங்கே உருளைக்கிழங்கு பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா குழந்தைகளுக்குமே உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க பெரியவங்களும் சின்ன பிள்ளைங்களுக்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். அந்த உருளைக்கிழங்கு தான் இப்போ நம்ம வறுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் உண்டனாவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வேறு மசாலா எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் பாருங்கள் அட்டகாசமாக இருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வந்து நுர கட்டிடுச்சு. இப்போ நம்ம நுர கட்டினதுக்கப்புறம் மல்லித்தழை சேர்த்து நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை சேர்த்துருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நிறைய மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ரசத்தை வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 3 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். நம்ம 1க்கு 2 அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாமே போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இப்போ நம்ம இதில் லைட்டாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக, ரொம்ப வேண்டாம், போதும் அந்த அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறிடுங்க. இப்போயே உப்பு சேர்த்துடலாம். நம்ம உப்பு சேர்த்து விட்டுருங்க. உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா வதங்கிடும். உப்பு சேர்த்துடலாம். சால்ட் உப்பு சேருங்க. கல் உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்காது, கல் நெரு நெருன்னு இருக்கும். அதனால் வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நமக்கு நல்லா உருளைக்கிழங்கு வேகட்டும். அதுக்கப்புறம் வரமிளகாத்தூள் மட்டும்தான் போட போகிறோம், வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம ரசம் வந்து இங்கே ரெடி பண்ணியிருந்தோம். அந்த ரசத்தை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சூப்பரான நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க 2 பேர்த்துக்கு 3 பேர்த்துக்கு அளவாக ரசம் வச்சு காட்டுங்காண்டு. இதில் வந்து நம்ம ரசப்பொடி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, சூப்பராக இருக்கும். ரசப்பொடி சேர்த்து ஒரு நாளைக்கு நான் ரசம் செஞ்சு காட்டுறேன். நம்ம வீட்டில் எப்படி ரசப்பொடி அரைப்போமோ அந்த மாதிரி ரசம் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இது அவ்வளோதான், சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு காம்போவாக வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்மளை சிம்மில் வச்சு விட்டு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா வந்து எண்ணெயிலே வெந்துருச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டு இப்போ மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நம்ம பூண்டு அந்த பெருங்காய மணமும் சூப்பராக மணக்குது பாருங்க. உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நல்லா கிளறி விட்டுறலாம்.
நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு சிம்மில் வச்சேவும் ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. நான் காரம் அளவாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க உருளைக்கிழங்குக்கு வந்து. இப்போ வந்து நல்லா கிளறிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நமக்கு நல்லா வேகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியலும் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஆடி 2வது வெள்ளி. எல்லாருமே போய் கோயிலில் வந்து நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. கூழ் ஊற்றுங்க. மெயினாக ஒரு அரை கிலோ மாவு இல்லாட்டி 1/4 கிலோ மாவு வாங்கி கூழ் காய்ச்சி நமக்கு வேண்டுதல் வச்சு அம்மாவுக்கு போய் கோயிலில் போய் அம்மன் கோயிலில் போய் கூழ் ஊற்றுங்க. இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் கூழ் ஊற்றலாம். அதனால் கண்டிப்பாக போங்க. இன்றைக்கி வந்து ஆடி 2வது வெள்ளி, நான் 3வது வெள்ளிக்கு தான் கூழ் ஊற்றலான் இருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக போய் 5 வாரம் நமக்கு இந்த மாதம் வந்து கிடச்சிருக்கு ஆடி வெள்ளி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் வெள்ளி வெள்ளிக்கிழமை போய் அம்மனுக்கு கூழ் ஊற்றுங்க. கேசரி செஞ்சுட்டு போங்க, பொங்கல் செஞ்சுட்டு போங்க. ஏதோ உங்களால் முடிஞ்சது நீங்கள் செஞ்சுட்டு போய் அந்த அம்மன் கோயிலில் வச்சு எல்லாத்துக்கும் கொடுங்க. நல்லாயிருக்கும், நம்ம வீட்டில் விசேஷமாக இருக்கும். இப்போ வாங்க, நம்ம உருளைக்கிழங்கு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நம்ம மேட்டாப்பில் வந்து பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து பாருங்கள், நமக்கு உருளைக்கிழங்கு எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு நல்லா வெந்துருச்சு. வேண்டாம், நல்லா உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா நமக்கு எப்படி மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கும் நம்ம வந்து இங்கே அரைச்சி விட்ட ரசம் கரண்டி எடுங்க, சரி பிசைஞ்சு விட்ட ரசம் நல்லா தக்காளி பழம் போட்டு நல்லா பிசைஞ்சு ரசம் வச்சுருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் நல்லா கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக பார்த்துட்டு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரசமும் உருளைக்கிழங்கும் சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு. நான் சாம்பாரும் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நல்ல ஒரு அப்பளம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த ரச ரெசிபி உருளைக்கிழங்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உருளைக்கிழங்கு நம்ம வீடியோவில் காட்டும் போது எல்லாருமே கேட்பாங்க, அக்கா உங்கள் உருளைக்கிழங்கு ஏன் இவ்வளோ கலராக இருக்குன்னு. மிளகாத்தூள் மட்டும்தான் போடுவேன், பூண்டு தட்டி போடுங்க, பெருங்காயம் போடுங்க. ஏன்னா வாயுனால கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவும் நம்ம உடனுக்குடனே பார்க்க முடியும். நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் புதுசாக வந்துகிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends, thank you.